தஞ்சை ராஜராஜேஸ்வரம். உலகெலாம் தொழ வந்து எழுகதிப் பரிதி ஒன்று நூறாயிரம் கோடி அழகெலாம் பொதிந்த திருவுடம்பு அச்சோ அங்கனே அழகிதோ அரணம் பழகுலாம் படைசெய் நெழு நிலைமாடம் பருவரை ஞாங்கர் வெண்டிங்கள் இலைகுலாம் பதனத்து இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. இலைகுலாம் பதனத்து இஞ்சி சூழ் தஞ்சை ராஜராசேச்சரத்து இவர்க்கே. நெற்றியில் கண் என் கண்ணின் நின்றகலா நெஞ்சினில் அஞ்சிழம்பு அழைக்கும் பொற்றிரு வலியன் குழிமுழுதாழ போந்தன புகுந்தன போந்தன இல்லை புகுந்தன போந்தன இல்லை மற்றெனக்கு உறவு ஏன் மரிதிரை வடவார் அரிடி புனல் மதர்கில் வாழ் முதலை எற்று நீர் கிடங்கில் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. எற்று நீர் கிடங்கில் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. சடைகெழு மகுடம் தன்னிலா விரிய வெண்ணிலா விரிதரு தரள குடைநிழல் விடைமேற்கொண்டுலா போதும் குறிப்பனோ கொங்கினர் அணைய குடைகெழு நிருபர் முடியொடு முடித்தேந்து உக்கஞ்சை சுடர்படு குவையோங்கு இடைகெழு மாடத்து இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. இடைகெழு மாடத்து இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. வாழியம்போதத்து அருகுபாய் விடயம் வரிசையின் விலங்களில் அடுத்த சூழலாம் பளிங்கின் வாசலராதி சுடர்விடு மண்டலம் பொலிய காலகில் கமழும் மாளிகை மகளிர் கங்குல்வாய் அங்குழி கெழும யாழொலி சிலம்பும் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. யாழொலி சிலம்பும் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. எவருமாமறைகள் எவையும் வானவர்கள் ஈட்டமும் தாட்டிருக்கமழ தவறுமாலவனும் அறிவரும் பெருமை அடகழல் உமிழ் தளர்பிளம்பர் உவரி மாகடலின் ஒலிசை மாமருகில் உளிகழற்று அரசினந்து ஈட்டம் இவருமால் வரைசெய் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே.
அருளுமா அருளி ஆளுமாறாள அடிகள் தம் அழகிய விழியும் குரலும் பார்க்காதும் காட்டியான் பெற்ற குயிலினை மயல் செய்வது அழகோ. தரளவான் குன்றின் தன்னிலா ஒளியும் தருகுவாள் பெருகுவான் தெருவில் இருளலாம் கிளியும் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. இருளலாம் கிளியும் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. தனிப்பெரும் தாமே முழுமுதற் துறப்பிறப்பின் தளிர் இறப்பு இலை உதிர்வு என்றால் நினைப்பரும் தம்பார் சேரலில் ரேணும் நெஞ்சினில் துருவது என்னோ. தனிப்பெரும் தாமே முழுதுறப்பிறப்பின் தளிர் இறப்பு இலை உதிர் என்றால் நினைப்பருந்தாம்பார் சேரலில் ரேணும் நெஞ்சினில் துருகுவது என்னோ. சுனைப்பெருங்கலங்கர் பொய்கையங்கழுநீர் சூழல் மாளிகைச் சுடர் வீசும் எனைப்பெரும் மணம் செய் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. எனைப்பெரும் மணம் செய் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. பன்னெடுங்காலம் பணி செய்து பழையோர் தாம்பலர் எம்பழித்திருக்க என்னடும் கோவில் நெஞ்சு வீற்றிருந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். பன்னெடும் காலம் பணி செய்து பழையோர் தாம்பலர் ஏம்பழித்திருக்க என்னடும் கோவில் நெஞ்சு வீற்றிருந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். மின்னடும் புருவத்து இளமையில் அணையார் விலங்கல் செய் நாடகசாலை இன்னடம் பயிலும் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. இன்னடம் பயிலும் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. மங்குல் சூழ் போதின் ஒளிவர நிறைந்து வஞ்சகர் நெஞ்சகத்து ஒழிப்பார். அங்கலல் சுடராம் அவர்க்கில் வேனல் அழகதீரணையவாலியரோ. மங்குல் சூழ் போதின் ஒளிவர நிறைந்து வஞ்சகர் நெஞ்சகத்து ஒளிப்பார். அங்கலல் சுடராம் அவர் கிளவேனல் அலர்கதீரணையவாலியரோ. பொங்கலில் திருநீர் அழிபூசி வனப்பில் புனல் துளும்பு அவிர்ச்சடை மொழுப்பர் எங்களுக்கு இனியர்.
எங்களுக்கு இனியர் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. எங்களுக்கு இனியர் இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. தனியரெத்தனையோர் ஆயிரம் வருமாம், தனியரெத்தனையோ ஆயிரம் வருமாம் தன்மையில் என் வயத்தினராம். தனியரெத்தனையோர் ஆயிரம் வருமா தன்மையர் என் வயத்தினராம். கனியரத்தருந்தி கரும்பன் வெண்புரிநூர் கட்டியராட்ட ஆர் அமிர்தர், கட்டிய அட்டார் அமிர்தர், கட்டிய அட்டார் அமிர்தர் புனிதர் பொற்களர் புரிச்சடா மகுடர், புனிதர் பொற்களர் புரிச்சடா மகுடர் புண்ணியர் பொய்யிலாமைமைக்கு இனியரெத்தனையும் சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. இனியர் எத்தனையும் சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவர்க்கே. சரளமந்தார சண்பக வகுள சந்தன நந்தனவனத்தின், சரளமந்தார சண்பக வகுள சந்தன நந்தனவனத்தின் இருள்வெளி மொழிப்பின் இஞ்சி சூழ் தஞ்சை, இஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவரை, ராசராசேச்சரத்து இவரை, ராசராசேச்சரத்து இவரை, ராச ராசேச்சரத்து இவரை. அருமருந்து அருந்தி, அருமருந்து அருந்தி அல்லல் தீர் கருவூர், அருமருந்து அருந்தி அல்லல் தீர் கருவூர் அறைந்த சொல், அறைந்த சொல் மாலை, அறைந்த சொல் மாலை ஈரைந்தின் பொருள் மருந்து உடையோர் சிவபதம் என்னும் பெண்ணடுங்குன்றுடையோரே, பொன்னடும் குன்றுடையோரே, பொன்னடும் குன்றுடையோரே. சரளமந்தார சண்பக வகுள சந்தன நந்தனவனத்தின் இருள்விழி முழுப்பரிஞ்சி சூழ் தஞ்சை ராசராசேச்சரத்து இவரை. அருமருந்து அருந்தி அல்லல் தீர் கருவூர் அறைந்த சொல் மாலை இறைந்தின் ஈரைந்தின் பொருள் மருந்து உடையோர் சிவபதம் என்னும் பொன்னடும் குன்றுடையோரே. அருமருந்து அருந்தி அல்லல் தீர் கருவூர் அறைந்த சொல் மாலை இறைந்தின் பொருள் மருந்து உடையோர் சிவபதம் என்னும் பொன்னடும் குன்றுடையோரே. பொருள் மருந்து உடையோர் சிவபதம் என்னும் பொன்னடும் குன்றுடையோரே, பொன்னடும் குன்றுடையோரே, பொன்னடும் குன்றுடையோரே.
திருச்சிற்றம்பலம். சிவாய திருச்சிற்றம்பலம். நம பார்வதிபதையே. அரஹர மகாதேவா. பிரகநாயகி உடனுரையான பிரகதீஸ்வரரே போற்றி போற்றி. பெருவுடையாரே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பலம். தஞ்சை ராஜராஜேஸ்வரம். உலகெலாம் தொழ வந்து எழுகதிப்பருதி ஒன்று நூறாயிரம் கோடி அழகெலாம் பொதிந்த திருவுடம்பு அச்சோ அங்கனே அழகிதோ அரணம் பழகுலாம் படைசெய் நெழு நிலைமாடம் பருவரை.